நீங்க இந்திய உளவுத்துறையின் பார்ப்பனியத்தின் கைக்கூலியாக இருந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரங்களை சங்கி சீமான் கும்பல் இங்கே முன்னெடுத்த போது, திராவிடம் வீழ்வதும் பெரியார் வீழ்வதும் நாம் வீழ்வதற்கு சமமாகும், பெரியார் இல்லாம விசிகா கிடையாது, பெரியார் இல்லாம நான் கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை அண்ணன் திருமா அவர்கள் நாம் நடத்திய ஆரிய அடிவருடிகளும் திராவிட கோட்டையுங்கிற மாநாட்டில் அண்ணன் அவர்கள் அறிவித்தார். ஆக அதன் தொடர்ச்சியாக அடுத்த சில நாட்கள்ல அண்ணன் முத்துக்குமார் அவருடைய நினைவு நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டு அங்கே பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக இருந்து எளிய மக்களுக்கு எதிராக இருந்த சோழர்களை என்னால் போற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செய்தார். அடுத்த சில நாட்கள்லேயே விசிகாவின் சார்பில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டார். இந்த மூன்று அறிவிப்புகளின் போதும் இந்த மூன்று ஸ்டேட்மெண்ட்டுகளின் போதும் அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட தாக்குதலை போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய வலதுசாரி கும்பல்கள், பார்ப்பனியத்துக்கு ஆதரவான இனத்துரோக கும்பல் கும்பல்கள் அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்துவதை நம்மால் பார்க்க முடிந்தது. நாம் பல வீடியோக்கள்ல அண்ணன் திருமா அவர்கள் நமக்கான பொக்கிஷம், அண்ணன் திருமா அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கருப்பு சட்டைகளுக்கு உண்டு அப்படிங்கிறத நான் பதிவு செய்திருந்தேன். அது வெறும் வாய் வார்த்தைகளாக இல்லாம அதை களத்திலும் நிரூபிக்கும் விதமாக வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சென்னையில் காலம் தந்த தலைவன் திருமா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சிறப்பு கருத்தரங்கானதை நாம் நடத்த இருக்கோம். எந்த இடம் அப்படிங்கிறத நான் அதிகபட்சம் இன்றைக்கு மாலை அல்லது நாளைக்கு நான் உறுதிப்படுத்திடுறேன். தோழர்கள் இந்த சிறப்பு கருத்தரங்குக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.